Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வைசுமா வந்து ஆக்டிவிட்டியை கவனிக்கிறாளா இல்லையா, அது மட்டும் இல்லாமல் அவள் எந்த சமயத்தில் ஹாப்பியாக இருக்கா, அதை தான் வந்து உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வைஷ்மா வந்து வீட்டில் எப்போவுமே தனியாக உட்கார வச்சு ஆக்டிவிட்டி பண்ணும்போது வைஷு வந்து ஹாப்பியாக வந்து இருக்கிறதில்ல. அதாவது என்ன சொல்கிறது, யாராவது ஒன்று ரெண்டு பசங்க வந்து பக்கத்தில் இருக்கும்போது அவங்க வந்து பண்ண வச்சு பண்ணும்போது வைஷுமா வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கா. வைஷுமாவுக்கு வந்து குழந்தைங்களோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒண்டியாக ஆக்டிவிட்டி பண்ணுற அன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவளை ஹாப்பியாக வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து எல்லாமே பண்ண வைப்பேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி ரைம்ஸ் பாடி அவளை வந்து எப்போவுமே சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்றதுல நான் வந்து ரொம்பவுமே கான்சன்ட்ரேட்டாக இருப்பேன். வைஷுமா வந்து ரொம்ப டல்லாக இருப்பாள் அந்த சமயத்தில். வேறு யாராவது வந்து வந்தாங்கன்னா, பஞ்சு, வீரா இது மாதிரி யாராவது வந்தாங்கன்னா நான் வந்து பஞ்சு ஒரு நிமிஷம் உட்காருமா, வைஷு பாரு இது பண்ணுறா பாரு, வைஷு எப்படி பண்ணுறா பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா, ஆ சூப்பர் வைஷு அக்கா, சூப்பர் வைஷு அக்கா சூப்பராக பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அது சொல்லும் போது வைஷு வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருப்பாள். அவளுக்கு வந்து மற்ற பசங்களோட வந்து மிங்கிள் ஆகணும், மற்ற பசங்க வந்து பக்கத்தில் இருக்கணும், அது மாதிரிலாம் விரும்புவாள். அதனால் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்க பசங்களை வந்து வைஷுமா கூட கூப்பிட்டு வச்சு விளையாட வச்சிட்ருப்பேன். அவளும் வந்து விளையாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாள். ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு, அது என்னன்னு தெரியல. மேபி எல்லா குழந்தைங்களும் அப்படி தானே, எல்லாரும் என்ன நினைப்பாங்க, வெளியே போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லி. வைஷுமா வந்து வெளியே போகலாம், ஆனால் கிளைமேட் சரியில்லை அப்படின்றதுனால நம்ம வீட்டிலேயே வச்சுருக்கோம். வீட்டில் வச்சுருந்தாலும் வந்து நான் அக்கம் பக்கத்து குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டு விளையாட வைக்கிறது. அதுவும் வீரா பஞ்சு வந்து வைஷுமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீராவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா வீரா வந்துட்டு வைஷு வைஷுன்னு தான் கூப்பிடுவான், அக்கான்லாம் சொல்ல மாட்டான், வைஷு வைஷுன்னு தான் கூப்பிடுவான். வைஷுமா வந்து நான் நேற்று நாங்கள் எல்லாருமே விளையாண்டோம், அந்த விளையாட்டோட கிளிப்பிங்ஸ் தான் இது. அதை தான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வைஷுமா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹாப்பியாக வச்சுருக்கோம் அப்படின்றதுல நான் வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கேன். என்னடா கவி சிஸ்டர் சரியாக வீடியோவே போடலையே அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதுவும் தஸ்னிம் பானு சிஸ்டர் வந்து என்னை அடிக்கடி கேட்பாங்க, சிஸ்டர் தினமும் ஏதாவது ஒரு வீடியோவாவது போடுங்க சிஸ்டர், ஒரு வீடியோவாவது போடுங்க சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து இப்போ வந்து அவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லணும். மற்றபடி நாங்கள் வந்து எப்பயுமே பண்ணுற ஆக்டிவிட்டியெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சி போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத கண்டிப்பாக வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் இல்லாமல் வீடியோ பாருங்கள்.
ஆ. ஏய், இரு, இரு.
ஆ வீரா எடு, பால் எடு, எடுத்துக்கோ.
அவன் ஒன்றரை கண்ணில் பார்த்துக்கினே இருப்பான்.
ஆ வைஷு பால் எடுத்துக்கோ, பால் எடு, பால் எடு, பால் உள்ள இருக்கு எடு.
ஏய், இந்த green and yellow.
Wow, very good.
கரெக்டா இருக்கு.
Okay,
Dark green.
yellow colour ball யார்கிட்ட இருக்கு? Yellow colour, yellow colour, baby baby baby,
Baby. Hey, baby.
என்னம்மா அவன் லவ்வர் ஆட்டம் பேபி பேபின்றான்.
yellow colour. Wow, very good. Yellow colour ball வச்சிருக்கவங்க வந்து டான்ஸ் ஆடணும் இப்போ.
டான்ஸ் ஆடுறா.
டான்ஸ் ஏஞ்சிரு, டான்ஸ் ஆடு.
ஏச்சுக்கோ.
ஆ என்ன பாட்டு பாடுற? டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
என்ன இதான் பாட்டு பாடுறேன் டான்ஸ்.
அடுப்பா
டான்ஸ் ஆடலைன்னா ஆடலைன்னா ஜெட்டியா விட்டுக்கணும்.
டான்ஸ் ஆடு. டான்ஸ் ஆடலையா? Okay. Light green colour ball யார்கிட்ட இருக்கு? Light green,
Maisha.
light green colour யார்கிட்ட இருக்கு? Wow, green colour ball, light green, green colour ball. Okay, green colour ball வச்சிருக்கவங்க வந்து கிளாப் பண்ணும். ஓகேவா?
Clap.
இரண்டோ லைட் கிரீன் கலர் பால் வச்சிருக்கவங்க வந்து பத்து வாட்டி கிளாப் பண்ணும். One two three four five six seven eight nine ten.
அதான்.
அங்க விளையாண்டுன்னு இருக்கிறோம். ஆ கிரீன் டார்க் கிரீன் கலர் பால் யார்கிட்ட இருக்கு?
என்கிட்ட என்கிட்ட இருக்கு.
ஏ பஞ்சனா கிட்ட இருக்கு. எதை காட்டு அங்க பாரு, டார்க் கிரீன், டார்க் கிரீன். இவங்க என்ன பண்ணணும்? ஒரு ரைம்ஸ் பாடணும்.
ரைம்ஸா?
ஆமா.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling lies, no, Papa. Open your mouth, ah, ah, ah.
ஏ super super, very good very good very good very good very good very good.